சிக்ஸ்டி டூ ரன்னிங் குற்றச்சாட்டை எடுத்து போய் பார். மாணவர்களுக்காக அரெஸ்ட் ஆகிருப்போம், ஜெயிலுக்கு போயிருப்போம். என்னை பற்றி சொல்லுங்க. நான் தான் சொன்னேன், I want to become the president of இந்தியான்ற, not the village president. இந்தியாவினுடைய ஜனாதிபதி ஆகணும்னு படிக்கிற காலகட்டங்கள் காலகட்டன்றாங்களே, அந்த படிக்கிற காலத்துலேருந்தே விதை போட்டிருக்கோம். விதைன்னா பாறை மேலே போட்ட விதை மெதுவாக தான் முளைக்கும். நல்ல அதை அது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நர்சரின்னுவாங்க. நல்லா உழுது எல்லாம் கரெக்டாக வச்சு நர்சரின்னு சொல்கிறாங்க, நாற்றங்கள். அதில் விதை தூவணுன்னா ஈஸியாக வளரும். இது எதுவுமே பண்ணாத, ஏர் உழாத, எதுவுமே பண்ணாத, ச அந்த அந்த மண்ணை பதப்படுத்தாத, பாறை மாதிரி இருக்குது, கல் மாதிரி, அது மேலே எடுத்து மாதிரி போட்டேன்னா லேட்டாகும். ஏன்னா அதுக்குரிய இடத்துல விழுந்து தான் அது வரணும். ஆனால் எங்களுதும் வரும், மாணவர் புரட்சி வரும். மாணவர்கள் என்னைக்காவது ஒன்றாவாங்க. எல்லாம் அடி வாங்கணும்ல, எல்லாத்தையுமே அடி வாங்கி கடைசியாக என்னடா எங்கே போனாலும் பிரச்சனையாகுது. நான் என்ன சொல்கிறேன், தலை எங்கேயோ ஒன்று ஒரு இடத்துல பத்து பேர் கொண்ட கும்பல் வெட்டிட்டு போட்டு போயிட்டான், ரைட்டு, ஒத்துக்கிறான். தலை யாருடையது அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். கத்தி யாருது? கத்தி யாருது? யார் இருந்தாலும் ஒருத்தர் இருக்குல்ல, என்ன அட்ரஸ்க்குது அதில்? எப்படி அந்த குடிசை தொழில் அலோவ் பண்ணீங்க நீங்கள்? ரேஷன் கார்டுன்னு ஒன்று கொடுத்து கண்டுபிடிச்சிடுற, ஏம்மா நீ வாங்கிட்டு இருக்கிற ரேஷன் போன்ற. கத்தின்னு ஒன்று இருக்குதுன்னா நான் சொல்கிறது சமையல் செய்கிறதுக்கோ கோயிலுங்களில் அந்த பாரம்பரியமாக ஒரு சில விஷயம் செய்கிறாங்க, அதை நான் சொல்ல விரும்பலை. ஆடு மாடு ஏற்றியா வெட்டுறானுங்க, அது கூட மடத்தனம். அது நிறைய சாமிகள், நித்யானந்த சாமிகள் கூட திட்டிக்கிறாரு எல்லாம். அதாவது ஒரு மிருகத்தை வந்து கொல்றதுன்றது, அது மிருகம் காட்டில் இருக்குது, அதை விட்டுரு, கூடவே வளர்ந்தேன் உன்னா கூட வளர்றா, அத்தை போய் பலி கொடுத்துங்கிறது எனக்கு என்னமோ அது சரியாக படல. சரி, அந்த இதுவை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். குழந்தைங்களுக்கு காது குத்துறது, மூ மூக்கு குத்துறதெல்லாம் கடுமையாக நான் எதிர்ச்சிருப்பேன். ராஜா ராம்மோகன் ராய் மட்டும் இப்போ இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக காரி எல்லாரையும் மூஞ்சிருப்பார் நம்மளை. சரி, அது அப்புறம் பார்த்துக்கலாம், அது எதிர்ப்பு அப்புறம் வரும்போது காலப்போக்கில் அதுவும் வரப்போகுது. எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த மாதிரி கண்மூடித்தனமான விஷயங்களை பண்ணிக்கின்னு இன்னும் ஜனங்க மத்தியில் இவ்வளவும் வளர்ந்துங்குது, அது வான்னு போய்ங்குதுடா. அது என்ன என்ன போதுரு சொல்கிறாங்க, வேலிக்கை தான் போதுரு மாதிரி வளர்ந்துங்குது இது. அதுக்கு ஸ்டா ஒரு ஃபுல் ஸ்டாப்பே கிடையாது. அப்போ ஜனங்களை வந்து அழிச்சிடும் போது இது. இந்த ஒன்று இன்னொரு சொல்லுவாங்க, வேளாண் செடி ஒன்று சொல், பெரிய பெரிய அந்த செடியும் இதுவும் வந்து பூமிக்குள்ளே எங்கே இருந்தாலும் தண்ணீரே வலிச்சு தண்ணி நமக்கு தண்ணி கிடைக்காத பண்ணிட்டுவாங்க. அதெல்லாம் வளரவே விடக்கூடாதுன்றேன் நான். அந்த மாதிரி தான் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ். என்ன கலப்படம் பண்ணுறவனா இருக்கட்டும், இந்த இப்போ சொன்னேன் லேடிஸ் மாலஸ்டேஷன், சைல்டு அபியூஸ், குழந்தைங்களுக்கு கெடுக்கிறவன், பாலியல் செயல், என்ன திருடு, கொள்ளடிக்கிறது, லஞ்சம் வாங்குறது, எது வேணால் இருக்கட்டும், குற்ற செயலாக அவங்களுக்கு தண்டனை என்ன கொடுக்குற? ஃபிஃப்டீன் டேஸில் முடித்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடணும் பையிலே.
விசாரிக்கிறதுக்கு நீ ஏன் இருபத்தி ஏழு வருஷம் வச்சுக்கிற? ஜெயலலிதா அம்மா உடம்பு சரியில்லை, இது ஏதோ சொன்னாங்க இறக்கிறதுக்கு முன்னாடி, இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா அம்மான்னு கூப்பிட்டீங்க, எல்லாம் செய்தீங்க. எப்படி செத்தாங்கன்னு ஒன்றும் கூட சொல்ல ஆரம்பிங்க சாமி ஆணையம் வந்து ரிப்போர்ட்டு கொடுத்து வைக்கிறேன் டேபிள் மேலே கீழ்ச்சிடுறேன் அப்படின்னெல்லாம் சொன்னார். காரி முயிறானுங்க ஸ்டாலின் சாரா. என்ன ஆச்சு, ஏன் நீ வெளியிடல? எடுத்தெல்லாம் முடிச்சுட்டு கொடுத்தாச்சுல்ல, அப்புறம் என்ன யாராக இருக்கிறான் குற்றவாளின்னு சொல்ல வேண்டியதானே? ஓட்டு போய்டுன்னு பயப்படுறீங்களா? இதே மாதிரி பயந்து பயந்து தான் போய். ஆனால் நாற்பது நாற்பது அடிக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தா அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் நாற்பது நாற்பது இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு கூட வாங்குங்க வேணான்ல. உன் ஃபேமிலியும் இந்த சொசைட்டிக்குள்ளே தானே வாழ்ந்துங்குது. ஹெலிகாப்டரில் வந்து எவனா எதனா பண்ணிட்டு பாம்பு போட்டு போயிட்டான் என்ன பண்ணுவேன்? எல்லாம் திருடங்களாகிறானுங்களே இங்கே தான். எதிர தான் நீ செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுங்கிற. பிரைம் மினிஸ்டர் இருக்கிற இடத்துல மேலே பிளேன் பறக்கூடாதுன்னு சிஎம்கெல்லாம் அது மாதிரி எதுவும் சொல்லியே. தீவிரவாதிங்க எதனா பண்ணா நான் என்ன பண்ணுவேன்? கற்பனைக்கு பேசுகிறேன் நான், இப்படி இருக்கலான்னு பேசுகிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அதனால் உஷாராக நான் எல்லா மக்களும் உஷாராக இருந்து கூட கொலை நடந்துக்குது. பாம்பு வீட்டில் இருக்கிற எத்தனை வந்து அடிக்கிறான்ற, எத்தனை கிலோமீட்டரில் இருக்கிறான் அவன்? ஏதோ ஒரு நாலாயிரம் கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட வந்த மாதிரி பேசிக்கிறேன். எல்லார் வீட்லேயும் செக் பண்ணணும்னு அர்த்தம். அப்போ எல்லார் வீட்லேயும் செக்கிங் நடக்கணும். யார் யார் கையேறி குண்டு வச்சுங்கிறான், கால் ஏறி குண்டு வச்சுங்கிறான், தலையேறின்னு மூக்கேறி குண்டு வச்சுங்கிறான், ஒருத்தனை கூட விடக்கூடாது. பதினஞ்சு நாள் they will be hanged or they will be put behind the bars without any restrictions, without any compassion. கருணை கடை தூக்கி உள்ளே போடு, எவனாக இருந்தாலும் எல்லாம் தூக்கில் போடு. பாம் குண்டு வச்சுருப்பாரான் வீட்டில், அவர் பக்கத்தில் வாழ விட்டேன்னா பக்கத்தில் இருக்கிறவனும் கற்றுக்குன்னு போட தான் போடுவான். எல்லாத்துக்கும் மேலே யூடியூப்பில் ஏதோ தயாரி யூடியூப்பில் தயாரி கற்றுக் கொடுத்தா நாளைக்கு வர முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். கற்றுக் கொடுக்குறது தான் ஈஸி. அது மாதிரி எதுக்காக எடுத்தேன் எங்கே போய்ங்குது பார். அரசியல்ம்போது கோபம் வருது. படிப்பு கல்விக்கு சம்மந்தப்பட்டது தான் அரசியல். எழுபத்தஞ்சி வருஷமாக ஏன் கல்வி கொடுங்கன்னு கேட்கும்போது அரசியல்வாதிகளை பற்றி பேசி தான் ஆகணும். அதனால் பேசிங்கிறேன். ஏன் சின்ன சின்னதாக போடுறேன்? எனக்கு அஞ்சு மணி நேரம் போட தெரியாதா? வாங்கின புதுசில் போட்டு தான் ஒன்று கூட வரலன்ட்டு நான். அதனால தான் இப்போ கூட எதுவும் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஷார்ட்ஸ் ஒண்டி போட்டுங்கிறேன். தொள்ளாயிரத்தி பத்து பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் பேர் சில்லற எழுநூற்றி அறுபத்தேழுன்னு பேர் பார்த்துக்கிறாங்க. ஆயிரத்தி முந்நூறு வீடியோஸ் போட்டுக்கிறேன். எதுக்கு? சும்மா ஒரு ஒரு நிமிஷம் தானே. அதனால் சப்ஸ்கிரைபர் வரணும் நல்லான்ட்டு தான் நிறைய இப்போ நிறைய பேப்பருங்களை படித்து டெய்லி இது போடுறோம். நிறைய வியூஸ் வருதுன்றதுனால அது மாதிரி ஃபாலோ பண்ணுறோம். ஒரு மேலே அது மாதிரி வரலன்னா ஏன் டிக்ஷனரி பற்றி நிறைய போட்டிருக்கேன். நான் எதுக்காக சொல்கிறேன்னா கண்மூடித்தனமாக செய்யறதொட்டு தான் இன்னும் அவ்வளோ நிலைகள் வந்து சொசைட்டியில் உலவிக்குது உலவிக்குது. கண்மூடித்தனம் என்ன, அவன் சொன்னான் இவன் சொன்னான் இவன் செய்தான் அவன் சொன்னான் அவன் சொன்னாங்கப்பா, அவர் தான்ப்பா சொன்னார். என்னான்னு கேளு, வார்டு நம்பர் எல்லாம் வார்டு நம்பர் தான் சொல்கிறாங்க, நீ தான் வார்டு மெம்பர்னு. அதான் அவன் சொன்னான். வெள்ளைக்காக்கா பறந்ததுன்னா எப்போ பறந்துச்சு, எந்த சைடு பறந்துச்சுன்னு கேட்கணும். அவன் தான் மனுஷன் சிந்திக்கிறான்னு அர்த்தம். அப்போ தான் வந்து பெரியார் வருவார், அறிஞர் அண்ணா வருவாங்க, அதுக்கு முன்னால் இருந்தவங்கெல்லாம் வருவாங்க. இறந்துட்டு இருந்தாலும் அவங்க ஆன்மா இங்கே தானே காத்தா சுற்றிக்கிட்ட. நம்ம உடம்புக்குள்ளே அவங்க வரணுன்னா நம்மளுடைய சிந்தனை நல்லா இருந்தால் தான் நம்ம ஏன் உள்ளே எல்லாங்கிறாங்க. இப்போவும் சொல்கிறேன், அறிஞர் அண்ணாங்கிறாரு, காமராஜ் சார், எம்ஜிஆர் இருக்கார், பெரியார் இருக்கிறாரு, எல்லா சீர்திருத்தவாதி எல்லாத்துக்கும் மேலே டாப்பு ராஜா ராம்மோகன் ராயை மனசில் வச்சுக்கிறான். கடவுளை விட அதிகமாக நினைப்பாங்க தெரியுமா? அதெல்லாம் கடவுள் கும்பிட்றது இல்லை. பட் ராஜா ராம்மோகன் ராய், இயேசுநாதர் பிடிக்கும், அது வேறு விஷயம். அதுக்காக நான் கிருஷ்ணன் நினச்சிடாத. சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும், நல்ல மனிதர், அவ்வளோதான். இது வந்து அப்படி கிடையாது. ராஜா ராம்மோகன் ராயெல்லாம் இல்லைன்னா நம்ம அம்மாக்களே இருந்திருக்க மாட்டாங்கல்ல. உங்களுக்கு தெரியாதா சதி உடன்கட்டை ஏறுறதுன்னா என்னது தெரியாதா? இரநூறு இரநூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாலெலாம் அவன் கணவன் இறந்துட்டான், அவனுடைய பெண்ஜாதி பொஞ்சாதியை தூக்கி அவனாக கூட நெருப்பில் கொளுத்துற பழக்கம் தான் அப்போ நிறையன்னுவாங்க. நெருப்பில் கூட சேர்த்து போட்டுருவாங்கண்ணா. என்ன பாவம் செய்தாங்க? ஆ அந்த பீடையெல்லாம் கூட வந்துடுமா. அப்போ இன்னும் மடத்தை நான் தான் சொன்னேன், பூமி உருண்டைன்னு சொன்னவனே வந்து ஒரு உயிரோடு வச்சு கொளுத்தணும் தானடா காட்டு மிராண்டிங்க. அப்போ எட்நூறு தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த பரம்பரையில் வந்தவங்க தான் நம்ம. அது எப்படி மாறிடும் ஒரு செகண்ட். நிறைய படிப்பு, நல்ல படிப்பு, தெளிவான படிப்பு வரும்போது தான் இதெல்லாம் மாறத்துக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் அம்மாக்கள் இருந்து உயிரோடு இருக்கிறாங்கன்னா அம்மாக்கள் வந்து இருக்கிறதுக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் ராஜா ராம்மோகன் ராய். மறுமணத்துக்கு காரணமும் அவர் தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்த சீர்திருத்தவாதிகள்லாம் நிறைய பண்ணாங்க, இல்லைன்னு சொல்ல, எல்லாருமே செய்தாங்க. பெண்களுக்குரியதை வேணா உரிமை வாங்கி தரணும், இது சொத்துக்கெல்லாம் இதெல்லாம் அப்போ ராஜா ராம்மோகன் ராய் காலத்துக்கு கொஞ்சம் பின்னாடியே அப்போ அங்கேருந்தே தொடங்கிடுச்சு. இப்போ வந்து அது அறுபது வருஷத்துக்கு முன்னாலெலாம் குச்சா ஒத்துக்க முடியாது, இவங்களுக்கு கிடையாது. அதெல்லாம் அங்கேருந்து வந்தது தான். ஏன்னா நடைமுறைப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி எதுக்காக இது சொல்கிறேன்னா, பெண்கள் வந்து பெண்கள் விடுதலைக்காக போராடுறோன்னு சொல்கிற நம்ம பெண்களுடைய இதுக்கு மானபங்கம் ஏற்படுது. சரி, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வயசு பியூபர்ட்டி இதெல்லாம் அடைஞ்சவங்க அது ஏதோ நடக்குது, விரும்பி போகிறாங்க, அது வேறு விஷயம், அது வேறு. மூணு வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசு, இதோ சாவர நல்ல இருக்கிற எண்பத்தஞ்சு வயசு கேள்வி, இவனெல்லாம் மன்னிக்கலாமா? நீ சொல்லு. நல்ல ஒரு வாலி பருவத்தில் இருக்கிறவங்க நடந்தால் ஒத்துக்க முடியாது, அது வேறு விஷயம். இயற்கை சீற்றங்கள் அது ரெண்டு பேருடைய மனசு ஒத்து போகிறாங்க, அது தேவையில்லாத விஷயம். அதை இது போர்னிகேஷன்னு ஒரு வேர்டு இருக்குது, அதை நம்ம இதில் எட்டுன்னு வரவே கூடாது. விருப்பப்பட்டு போகிறத நம்ம இதில் சேர்க்க முடியாது. விருப்பம் இல்லாத தான் சட்டத்தில் கூட சொல்லுது. ஒருத்தருடைய விருப்பத்துக்கு மாறாக நீ வந்து அந்த இன்டர் கோர்ஸ் வரும்போது தான் ரேப்பிங்கில் போகுது. அதனால் த்ரீ செவன்ட்டி சிக்ஸில் ஏபிசிடின்னு அது போய் எஃப்ஓ அது எஃப்ஓஜி வெளியுமே இருக்குது, அது அப்புறம் கதை, அது இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். அந்த அதுபோல் நான் என்ன சொல்கிறேன், போர்னிகேஷன் எக்ஸப்ஷனல், மீதி எல்லாம் வந்து தண்டிக்கப்பட வேண்டிய குற்றங்கள். அதுவும் குழந்தைங்க வயசானவங்கன்னும் போது கடுமையாக தண்டிக்கப்படணும். என்ன பண்ணணும்? நீ பண்ணினேங்கிற ஒன்று நடந்து நான் சொல்லட்டுமா? அவர்களுடைய ரெண்டு கண்களும் எடுக்கப்பட வேண்டும், ஆண்மைத்தன்மை நீக்கப்பட வேண்டும். அவ்வளோதான் ஒரே வழி. அதுக்கப்புறம் இது நடக்கவே நடக்காது. எழுதி வேணால் வச்சுக்கோ. என்னுடைய சட்டங்கள் வந்து என்னுடைய ஐடியாஸ், என்னுடைய நான் என்ன நான் நினைக்கிறேன், இதெல்லாம் வந்து சட்டமாகும்போது கண்டிப்பாக மறுநாள் அன்றைக்கே கும்பிடு போடு. நீ லேடிஸே ஒரு வேளை விரும்பி யாரையோ ஒருத்தரை நான் உன்னை லவ் பண்ணுறேன் என்னவோ சொல்லி ஏதாவது கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டா கூட யாரை தூக்கில் தொங்க சொல்கிற, யாரை எதுவும் கண் இல்லாத போக சொல்கிற, யாரை ஆண்மை தன்மைக்கு சொல்கிற, ஓடி போடுவான் கூப்பிட்டா கூட. அந்த மாதிரி நடக்கணும்னா ஃபஸ்ட்டு சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். ஏன் துபாய் தான் இது சொல்கிறாங்களே, முஸ்லீம் கண்ட்ரீஸ்லாம் தப்பு பண்ணிட்டு அங்கேயே நிற்க வச்சு கல் அடிச்சு சாவடி. அவனால் நீ ஏன் அதெல்லாம் பண்ணுற? சாஃப்ட் கார்னர் அவனு. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தப்பு நடந்ததா அவ்வளோதான், ரெண்டு கண்கள் எடுக்கப்படும், ஆண்மைத்தன்மை நீக்கப்பட வேண்டும், அவ்வளோதான். அப்போ அவன் டிபெண்ட் ஆயிடுறான்ல. தனியாக இருக்கிறதோடு தான் திமிர் பிடிச்சி அலையிற, உன்னால் பார்வையே கிடையாது, என்ன பண்ணுவ? அப்போ என்ன அவன் பயப்படுவான் எல்லாம், அடடே அத்த வச்சான் படுறா செக்குன்னு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்லி முடிக்கிறேன். அந்த கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். என்ன கதைன்னு அது அடுத்த லைனில் வரேன்.